Hi friends, welcome back to our channel KSA Coverings. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த மாதிரி டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நியூ டிசைன்ஸுமே இருக்குது. செக் பண்ணி பார்த்துட்டு குயிக்காக உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங் நம்ம சவுத் இந்தியா ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன அமௌண்ட் மென்ஷன் பண்ணியிருக்கனோ அதை மட்டும் நீங்கள் பே பண்ணாலே போதும். உங்கள் வீடு தேடி உங்களுக்கு கொரியர் வந்துடும். நீங்கள் ரிசீவ் பண்ணும்போது டேமேஜஸ் இருக்காது. இன்கேஸ் ட்ராவல் அந்த மாதிரி டைமில் வந்து டேமேஜஸ் ஆகுது அப்படின்னாலும் கண்டிப்பாக அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இருக்குது. ஃபுல் வீடியோ செக் பண்ணி பார்த்துட்டு குயிக்காக உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் அஃபோர்டபுளாகவும் தான் இருக்கும். அதனால் மிஸ் பண்ணிடாமல் உங்கள் ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரு டாலர் செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ்அவே. நம்ம கிவ்அவே கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப மந்த்ஸே ஆச்சுன்னு நினைக்கிறேன். பட் நிறையா பேர் இன்னமுமே வந்து நம்மளுக்காக கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த ஒரு கிவ்அவே. ரேண்டமாக யாராச்சும் ஒருத்தங்களை செலக்ட் பண்ணி நம்ம கண்டிப்பாக இந்த கிவ்அவேவை கொடுக்க போகிறோம். அண்ட் இந்த செயின் பாருங்கள், இப்போ ஹார்ட் செல்லிங்காக நிறைய பேர் வாங்கிட்டு இருக்க இந்த ஒரு டிசைன் செயின் தான். 24 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். அண்ட் இந்த ஒரு சூப்பரான ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். டெய்லி வேர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பீகாக் இருக்க மாதிரியான பெண்டன்ட். அது மட்டும் இல்லாமல் இது ரிமூவபிள் தான். உங்ககிட்ட வேறு டிசைன் செயின் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணி இந்த டாலர் செயின் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை இதே செயினில் கூட போட்டுக்கலாம். இல்லை செயின் மட்டும் தனியாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்பவே ஆப்ஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்குது இந்த செயினில். ஒரு சூப்பரான ஒரு டாலர் செயின் இது. இதோட ப்ரைஸே வந்து 500 சம்திங் வரும். இதுதான் நம்ம வந்து கிவ்அவே கொடுக்க போகிறோம். ஸோ நிறைய பேர் நம்ம கிவ்அவே கொடுக்கல அப்படின்னாலும் நம்மளுக்காக கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்கள யாராச்சும் ஒருத்தங்களை நம்ம ரேண்டமாக செலக்ட் பண்ணி இந்த ஒரு சூப்பரான கிவ்அவேவை நம்ம கொடுக்க போகிறோம். இது உங்களுக்கு 6 மந்த் கேரண்டியோடவே கிடச்சிரும். எப்பவும் போலயே நீங்கள் வந்து எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணியிருக்கணும், அண்ட் ஏதாச்சும் ஒரு நல்ல கமெண்ட் பண்ணியிருக்கணும். அவ்வளோதான். ஸோ யாராச்சும் ஒருத்தங்களை ரேண்டமாக செலக்ட் பண்ணி இந்த ஒரு சூப்பரான கிவ்அவேவை நம்ம கொடுத்துடலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு நியூ டிசைன் we dollar தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு ஒரு மீடியம் சைஸ் மாதிரியான நல்லா லென்த்தாக இருக்க மாதிரியான ஒரு we dollar தான். ஸ்டோன் எல்லாமே எப்பவும் போல் நம்மளோட குவாலிட்டி, ப்ரீமியம் குவாலிட்டி. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது கம்ப்ளீட் வந்து ஹேண்ட்மேட் டாலர், பியூர் ஐம்பொனில் உங்களுக்கு ஒரு வருஷம் கேரண்டியோடையுமே இந்த டாலர் செயின் உங்களுக்கு வந்துடும். பார்க்குறதுக்கு கோல்டு மாதிரியே இருக்குது பாருங்கள். அதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். ப்ரீமியமாக இருக்கும். ஸோ இந்த ஒரு டாலர் இந்த ஒரு ஹாட் செல்லிங் செயினோட தான் நான் போட்டிருக்கேன். 24 இன்ச்சஸ் லென்த்தில். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வேறு செயின்ஸ் கூட தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். சேம் ப்ரைஸ் தான். 30 இன்ச்சஸ் செலக்ட் பண்ணிங்கன்னா மட்டும் எக்ஸ்ட்ராவாக 50 ருபீஸ் வரும். அண்ட் இதோட பேக் சைடுமே நீங்கள் பார்க்கலாம். கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ்டு பேக் சைடில் தான் இருக்கும். கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே உங்களுக்கு இதோட பேக் சைடுமே வந்து உங்களுக்கு வந்துடும். செயினுமே நல்லா லென்த்தாக 24 இன்ச்சஸில் உங்களுக்கு வந்துடும். டாலரோடு சேர்த்து போடும்போது உங்களுக்கு 25 இன்ச்சஸ் 26 இன்ச்சஸ் அந்த மாதிரி வரும். இதோட ப்ரைஸ் வந்து 799 rupees free delivery. இல்லை எனக்கு செயின் வேண்டாம் டாலர் மட்டும் கிடைக்குமானா தாராளமாக நீங்கள் நம்ம கிட்ட பார்க்குற எந்த டாலர் செயின் வேணாலும் வெறும் டாலர் மட்டும் கூட வாங்கிக்கலாம், செயின் இல்லாமல். அதுக்கேற்ற மாதிரி செயினோட ப்ரைஸை வந்து நாங்கள் ரெடியூஸ் பண்ணி உங்களுக்கு சொல்லிடுவோம், நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ஒரு டாலர் செயின் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் எந்த ஒரு உருவமும் இல்லாமல் ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு V design dollar 799 rupees free delivery. Next வந்து இந்த ஒரு அழகான we dollar தான். இது வந்து நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நெருக்க நெருக்கமாக ஸ்டோன் வச்சு இருக்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய ஹைலைட்டே. ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி தான் லைக் பண்ணுறீங்க. ஸோ ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு கோல்டு மாதிரியே இருக்கும். ஸ்டோன்ஸ் எல்லாம் வந்து நெருக்க நெருக்கமாக இருக்கனால அந்த கோல்டில் இருக்க மாதிரியே கீழே வந்து 3 ஸ்டோன் ட்ராப்புமே வர மாதிரி நம்ம வந்து வச்சு கொடுத்துருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஸ்டோன் எல்லாமே நம்ம கோல்டில் எப்படி ஃபிட்டிங் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி ஃபிட்டிங் பண்ணுறோம். பேஸ்ட் போட்டு ஒட்டுறதில்லை. அதனால உங்களுக்கு ஸ்டோனோட குவாலிட்டியும் உங்களுக்கு நல்லா லைஃப் வரும். அண்ட் அதுவும் இல்லாமல் அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு கண்டிப்பாக விழுகாது. அண்ட் நம்ம கேரண்டியுமே அதனால தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். செயின் பார்த்தீங்கன்னா எஸ் பேட்டர்ன் செயினில் நான் வந்து மீடியம் திக்னஸில் இருக்கக்கூடிய 24 இன்ச்சஸ் செயின் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வேறு செயின் கூட தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். சேம் ப்ரைஸ் தான் வரும். 30 இன்ச்சஸ்னால் மட்டும் எக்ஸ்ட்ரா 50 ருபீஸ் வரும். பேக் சைடுமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸில் வந்துடும். சேம் இதே டிசைன் செயினே வந்து 30 இன்ச்சஸ்மே இருக்குது. ஸோ அது கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். லென்த்தாக வேணும்னு நினைக்கிறவங்க எக்ஸ்ட்ரா வந்து 50 ருபீஸ் மட்டும்தான் வரும். 24 இன்ச்சஸ் செலக்ட் பண்ணுறீங்கன்னா சேம் ப்ரைஸ் தான் உங்களுக்கு வரும். எல்லாமே நீங்கள் டாலர் மட்டும் வேணும்னா கூட தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த ஒரு டாலர் செயின் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 1050 rupees free delivery. Next வந்து இந்த ஒரு நியூ டிசைன் டாலர் தான். மீடியம் சைஸில் நல்லாவே வந்து சூப்பராக அழகாக மேக் பண்ணியிருக்கோம். நீங்களே பாருங்கள், கம்ப்ளீட்டாக ஹேண்ட்மேட் டாலர் இது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் மாங்காய் டிசைன் தான். ஸோ மாங்காய் டிசைன் நிறைய பேர் லைக் பண்ணுற ஒரு டிசைன். அந்த ஒரு மாங்காய் டிசைனில் தான் நம்ம ஹேண்ட்மேட் டாலர் மேக் பண்ணியிருக்கோம். அப்படியே தங்க மாதிரியே தான் இருக்கும். நீங்களே பார்க்கலாம். நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நீங்கள் நேரில் வாங்கி பாருங்கள், அந்த அளவுக்கு குவாலிட்டி ப்ரீமியமாக இருக்கும். அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு கோல்டில் வர மாதிரி 3 ஸ்டோன் வச்சு ட்ராப்புமே வந்து வந்துடும். ரூபி ஸ்டோன்ஸ்லாம் அதிகமாக வச்சு எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி டிசைன்லாம் ரொம்பவே எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும் மாங்காய் டிசைன்லேயே. ஸோ யூனிக்காக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த டாலர் கூட செலக்ட் பண்ணிக்கலாம். யூஸ்வலாக எல்லோரும் போடுற மாதிரி வாங்காமல் இந்த மாதிரி யூனிக்காக வாங்கி வியர் பண்ணி பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்கும். அண்ட் இந்த ஒரு டாலருக்கு நான் வந்து 24 இன்ச்சஸில் இந்த ஒரு செயின் தான் போட்டிருக்கேன், ஹார்ட் டிசைன் செயின். இந்த செயினுமே நீங்கள் எந்த டாலருக்கு வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டாலருக்கு நீங்கள் வேறு செயின் வேணால் கூட தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். எல்லா கஸ்டமைஸ் ஆப்ஷனுமே வந்து உங்களுக்கு இருக்குது. 24 இன்ச்சஸ் லென்த்தில் வந்து இது உங்களுக்கு வந்துடும். இதோட பேக் சைடுமே நீங்கள் பாருங்கள், கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ்டு கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே தான் உங்களுக்கு இதுவுமே வந்து இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டிலையுமே உங்களுக்கு வந்துடும்.
டாலர் எல்லாமே பியூர் ஐம்பொன், அதனால் உங்களுக்கு ஒரு வருஷம் கேரண்டி இருக்குது. செயின் எல்லாத்துக்குமே உங்களுக்கு 6 மந்த் கேரண்டி இருக்குது. அதுவுமே வந்து கேரண்டி வந்து நம்ம ப்ரீமியம் குவாலிட்டியாக இருந்தால் மட்டும்தான் கொடுக்க முடியும் இல்லைங்களா? நார்மல் குவாலிட்டிக்கு நம்ம கேரண்டி கண்டிப்பாக கொடுக்க முடியாது. பட் இதெல்லாமே வந்து ப்ரீமியம் குவாலிட்டிங்கனால தான் நம்ம கேரண்டி கொடுக்குறோம். இந்த செயினோட லைஃப் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக 1 இயர் 2 இயர் அந்த மாதிரி வரும். நீங்கள் வச்சுருக்கிறத பொறுத்து கண்டிப்பாக 2 இயர்ஸ் அதுக்கு மேலே தான் உங்களுக்கு வரும். அண்ட் அதுவும் இல்லாமல் நம்ம கேரண்டியே கொடுத்துட்ருக்கோம். சீக்கிரமாக உங்களுக்கு கண்டிப்பாக கருத்து போகாது. அண்ட் இச்சிங் இந்த மாதிரி எந்த ஒரு இஷ்யூஸும் இருக்காது. நீங்கள் வந்து ஈஸியாக வியர் பண்ணலாம். அண்ட் பார்க்குறதுக்குமே வந்து உங்களுக்கு கோல்டு மாதிரியே இருக்கும். கோல்டு லுக் கண்டிப்பாக கொடுக்கும். 1099 ருபீஸ்க்கு நீங்கள் இதை வாங்கிக்கலாம். ஒன்ஸ் வாங்கி பார்த்தீங்கன்னா எங்களோட குவாலிட்டி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் எங்ககிட்ட மட்டும்தான் வாங்குவீங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டி ப்ரீமியமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு we dollar தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்ல பிக் சைஸ். இது நம்ம ஆல்ரெடி போட்டிருந்தோம். பட் சீக்கிரமாகவே வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக்கான ஒரு டாலர் இது. ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். இது ஸ்டோன் எல்லாமே எப்பவும் போல் நம்ம ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குவாலிட்டியில் நம்மக்கிட்ட இருக்கவே இருக்காது. எல்லாமே நாங்களே மேக் பண்ணுறனால உங்களுக்கு எல்லாமே ஒரே குவாலிட்டியில் இருக்கும். நீங்கள் ஒரு இயரிங்ஸ் வாங்கினீங்கன்னா கூட எங்களோட குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி. இந்த டாலர் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த டாலருக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து 30 இன்ச்சஸ் லென்த்தில் இந்த எஸ் பேட்டர்னில் இருக்கக்கூடிய செயின் தான் போட்டிருக்கேன். நீங்கள் இதுக்கு பட்டை செயின் வேணும், இதுக்கு முன்னாடி பார்த்த செயின், அந்த செயின் 30 இன்ச்சஸ் வேணும் அப்படின்னாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். சேம் இதே ப்ரைஸ் தான் வரும். 24 இன்ச்சஸ் நீங்கள் இந்த டாலருக்கு செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா 50 ரூபாய் உங்களுக்கு கம்மியாகும். அண்ட் இதோட பேக் சைடுமே நீங்கள் பாருங்கள். Full and full closed back சைடில் ப்ரீமியம் குவாலிட்டியிலுமே உங்களுக்கு வந்துடும். கம்ப்ளீட்டாக ஹேண்ட்மேட் டாலர் இது. உங்களுக்கு பார்க்குறதுக்கும் அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். சூப்பரான ஒரு யூனிக்கான டிசைனாக இருக்கும். இதுவுமே பிடிச்சிருக்கு அப்படின்னா புக் பண்ணிக்கோங்க. வெறும் டாலர் மட்டும் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வளையம் வந்து நான் கொடுத்துருவேன். நீங்கள் கோல்டில் செயின் வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் அட்டாச் பண்ணி ஈஸியாக வியர் பண்ணிக்கலாம். டாலர் மட்டும் வாங்குறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் வந்து கம்மியாகும். பிடிச்சிருக்கு அப்படின்னா சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கான வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இன்னும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.